ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள்
அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் இப்பொழுது சப்த மாதர்கள் அருள்பாலிக்கும் சப்த கன்னிமார்களின் கோவிலுக்கு சென்று இப்பதிவினை பதிவு செய்கின்றோம். சக்திவேல் வீரவேல் என்பது போல் சக்தி சிவசக்தி சப்த மாதர்களாகவும் அருள்பாலித்து ஒரே மேடையில் அருள்பாலிக்கும் காட்சியை பதிவு செய்துள்ளோம். இங்கு சப்த மாதர்கள் நாகம் குடைபிடிக்க சப்த கன்னிமார்கள் ஒரே மேடையில் அமர்ந்து அருள்பாலிக்கின்றனர். நாம் இந்த சப்த மாதர்கள் ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். முதலில் அமர்ந்திருப்பது பிரம்மாகி, பிரம்ம அம்சமாக அமர்ந்து அருள் புரிகின்றார். மகேஸ்வரி சிவ அம்சமாக அமர்ந்து அருள் புரிகின்றார். கௌமாரி முருகு முருகன் அம்சமாக அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். வைஷ்ணவி விஷ்ணு அம்சமாக அமர்ந்து அருள்பாலிக்கின்றார்கள். வராகி வராகி அம்சம், யமபயம் நீக்கும் வராகி அம்சமாக அமர்ந்து அருள்பாலிக்கின்றார்கள். இந்திராணி இந்திரதேவன் அம்சமாக இந்திராணியாக அமர்ந்து அருள்பாலிக்கின்றார்கள். சாமுண்டீஸ்வரி ஓம் சக்தி அம்சமாக அமர்ந்து அருள்பாலிக்கின்றார்கள். சப்த மாதர்களும் ஒரே மேடையில் அமர்ந்து சப்த கன்னிகளாக அமர்ந்து அருள்பாலித்து இங்கு நாகம் குடைப்பிடிக்க சப்த மாதர்கள் மாசி மாச பௌர்ணமி பூஜையில் இந்த பதிவினை நாம் பதிவு செய்துள்ளோம். இந்த சப்த மாதர்கள் அருள்பாலிக்கும் இடத்தில் சுயம்பாக வேப்பமரம், தான் தோன்றிய வேப்பமரம் இங்கு தலவிருட்சமாக நின்று அவ்விருட்சத்தின் கீழே நாகம் குடைபிடிக்க சப்தமாதர்கள் அமர்ந்து கேட்டும் கேட்கும் வரத்தை அருள்பாலிக்கின்ற இந்த அழகான தோற்றத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் என்று கூறுவார்கள். அதேபோல் இந்த கன்னிமார்கள் குலதெய்வமாக இருந்து அக்குலத்தினை இங்கு வழிநடத்துகிறார்கள் என்றே இந்த தலத்தின் சிறப்பாக சிறப்பாக அமையப்பெற்றது. திருமணம் தடை நீங்க, குழந்தை பேறு பாக்கியம் உண்டாகவும், தொழில் லாபம் பெற, தொழில் மேல் மேலும் விருத்தி அடைய இத்தலம் சிறப்பு தலமாக கருதப்படுகிறது. இத்தலம் அமைந்துள்ள இடம் பொன்னைய சிவசக்தி பாலன் குடில் அருகில் அமைந்துள்ளது. இங்கு பூஜைகள் மிக சிறப்பாக நடைபெறுகின்றன. இத்தலத்திற்கு வருவதென்றால் வெள்ளிக்கிழமை வேளைகளில் வந்தால் சிறப்பு பூஜைகளை கண்டு அம்மனின் அருளாசி பெற்று சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்வதற்கு இந்த சப்த மாதர்கள் மிக சிறப்பாக அருள்பாலிக்கின்றார்கள். மேலும் இத்தலத்தில் ஆறுபடை முருகன் ஒரே படமாக அமையப்பெற்று வேல் அவர் முன் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆறுபடை முருகனும் இங்கு முருகன் வழிபாடு என்ற பெயரில் ஆறுபடை முருகன் அமையப்பெற்றுள்ளது. ஒவ்வொரு படைக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதேபோல் முருகனின் மந்திரமான ஓம் சரவணபவ ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாய் என்று எழுதப்பட்டு முருகனின் பெருமையையும் இங்கு குறிப்பிட்டுள்ளது. இந்த சப்த மாதர்கள் கண்டு அருளாசி பெற்று சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருளும் சப்த மாதர்கள் கன்னிமார் அருளும் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.